வணக்கம். VADAMADURAI REAL ESTATE, திண்டுக்கல் மாவட்டம், திண்டுக்கல் to Trichy N H road, cut road மூன்றரை கிலோமீட்டர். பண்ணை நிலம் விற்பனைக்கு இருபத்தஞ்சி சென்ட் முதல் முப்பத்தி ஏழு சென்ட் வரை உள்ளது. முப்பது அடி ரோடு உள்ளது. கார்னர் பிளாட் இருக்குது. ஒரு ஸ்கொயர் ஃபீட் ரேட்டு நூற்றி இருபத்தஞ்சி ரூபா சொல்கிறாங்க. ஒரு சென்ட் ஐம்பத்தி நாலாயிரத்தி ஐநூறுரூவா சொல்கிறாங்க. நம்ம சேனல் கஸ்டமருக்கு ஃப்ரீ ரிஜிஸ்ட்ரேஷன், ஒரு கிராம் கோல்டு காயின் இலவசம். ஃபுல்லாகவே ஃபென்சிங் பண்ணியிருக்காங்க. இருபத்தஞ்சி சென்ட் ஒரு பதினாலு லட்சத்துக்குள்ளே தான் வரும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பண்ணை நிலம் தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள் நம்ம சேனலுக்கு. லோ பட்ஜெட்லேயும் லேண்ட் இருக்குது, கால் பண்ணுங்கள். வீடியோ சேனல் பாருங்கள். நன்றி.